வணக்கம் நண்பர்களே! நம்ம J K Jobsல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பிரபல இருசக்கர வாகனம் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரமும் பார்க்கலாம். ஒரு நல்ல சம்பளத்தோட, நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்பு குடுத்துருக்காங்க. நீங்க வேலைவாய்ப்பு தேடுறவங்களா இருந்தா மறக்காம இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுவரைக்கும் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலனா ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா, அதிக அளவு ஆண்கள் தேவைப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம முயற்சிக்கணும் அப்படின்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படிச்சவங்க அந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். அதாவது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். நீங்க அரியர்ஸ் கேண்டிடேட்டா இருந்தாலும் பரவால்ல, இந்த வேலைக்கு உங்களால முயற்சிக்க முடியும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தாறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினேழாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் உங்களுக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. என்னென்ன சலுகைகள் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பிஎஃப், இஎஸ்ஐ அவைலபிள் அப்படின்றத குடுத்துருக்காங்க. வேலை நேரங்கள்ல உணவு மற்றும் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. ஏடிஎம் கார்டும் உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. அட்டெண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா, மந்த்லி ஆயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. உதாரணமாக பேருந்து வசதிகள் எங்கெங்க இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், எஸ்வி சத்திரம், படப்பை, ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, காவேரிப்பாக்கம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்க இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேர்ல இருக்கக்கூடிய ஒரக்கடம். இங்க தான் நமக்கு வேலைவாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துல பார்த்தீங்கன்னா, வாரத்துல ஐந்து நாட்கள் மட்டுமே வேலை நாட்களாக இருக்கும். வாரத்துல இரண்டு நாட்கள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நீங்க எளிமையா எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.